காய் வந்து அரிசி கழுவுன தண்ணியில் அறுத்து போட்டால் ரொம்பவே நல்லது, கருப்பாகாமல் இருக்கும். நம்ம லைவுக்கு புதுசாக வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க தீபா சிஸ்டர், சமைச்சிக்கிட்டு இருக்கேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கரண்ட் அடுப்பில் வச்சேன் பருப்பை. தீபா சிஸ்டர் ரெண்டாவது லைக் போட்டீங்களா? மகிழ்ச்சி சிஸ்டர். சமையல் ஆயிடுச்சா சிஸ்டர்? என்ன சமையல் சிஸ்டர்? குக்கரில் என்ன? குக்கரில் சாப்பாடு. இது பருப்பு வெந்துக்கிட்டு இருக்கு, துவரம் பருப்பு. குக்கரில் சாதத்தை வச்சுட்டேன். வணக்கம் வணக்கம். மோர் உருளைக்கிழங்கு நேற்று மோர் உருளைக்கிழங்கு சோறு, நேற்று வைத்த முருங்கைக்காய் கத்தரிக்காய் sambar. Super super Deepa sister.
எப்படி இருக்கு சேனல் நிலவரம்லாம்? குக்கர் சாதம் ஓகே. முருங்கைக்காய் முருங்கைக்காய் கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பிஞ்சு பிரியமா ம் சூப்பர். பிஞ்சு பிரியமா உடஞ்சி விழுந்துருச்சு, என்ன செய்ய? என் பக்கத்தில் ஆளுக்கு ரெண்டு ஆயா கொடுத்தேன், கடையில் கொடுத்தாச்சு விற்க சொல்லி. ஏதோ ஓரளவு போகுதா? இன்னும் வரலையா? நானும் பார்க்குறப்பெல்லாம் உள்ளே வருவேன், லைக் போடுவேன், கமெண்ட் கொடுப்பேன். செத்த நேரம் ஓட விடுவேன். நம்ம சும்மா கமெண்ட் டைப் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு வராது, அதனால் ஓட விடுவேன் சிஸ்டர். அம்மா சமையல் என்ன ஆகிறது? முருங்கைக்காய் சாம்பார் சாதம் வச்சாச்சு. முருங்கைக்காய் பிளாக்கொட்டை அந்த பாருங்க, முருங்கைக்காய் தான் நைட்டு பார்த்துருப்பீங்களேம்மா, நம்ம மரம் கிளை உடஞ்சிருச்சு. இந்த பாருங்க பலாக்கொட்டை, ஃப்ரெஷ்ஷான பலாக்கொட்டை. அப்புறம் சிட்டுக்குட்டி கத்திரிக்காய் பார்த்தீங்களா சாம்பாருக்கு கத்திரிக்காய், பலாக்கொட்டை, மாங்காய், முருங்கைக்காய் போட்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் போட்டு.